நண்பர்களே, IPL வரலாற்றில் பார்த்தீங்க அப்படின்னா அதிக ரன்கள் அடித்த வீரர்கள் வரிசையில் வந்து ஒரு 3 பேர் பார்த்தீங்க அப்படின்னா லீடிங்கில் வந்து வருவாங்க. 3 முக்கியமான இந்திய வீரர்கள். ஒருத்தர் வந்து சுரேஷ் Raina, அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா விராட் கோலி, அடுத்தது வந்து ஹிட்மேன் Rohit Sharma. 3 பேருமே சூப்பராக விளையாடக்கூடிய பிளேயர்ஸ். இப்போ வந்து இவங்க வந்து ஒரு ரன் அடித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ வந்து சம்பளமாக போகுது அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதல்ல பார்த்தீங்க அப்படின்னா சிஎஸ்கே அணியுடைய சின்ன தலை அப்படின்னு சொல்லப்படுற Raina பார்த்தீங்க அப்படின்னா 172 போட்டிகளை விளையாண்டு 4985 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் 11 வருஷத்தில் வந்து Raina வுக்கு IPL மூலமாக எவ்வளோ சம்பளம் போயிருக்கு அப்படின்னா 89 கோடி ரூபாய் வந்து சம்பளமாக வந்து போயிருக்கு. அப்போ இதில் வந்து அவர் வந்து அடித்த ஒரு ரனுக்கு அவருக்கு எவ்வளோ சம்பளம் போயிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோராயமாக 1,78,000 ரூபாய். Raina அடித்த ஒரு ரன்னுக்கு வந்து அவ்வளோ சம்பளம் அவருக்கு வந்து போயிருக்கு. இந்த லிஸ்ட்டில் வந்து அடுத்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆர்சிபியினுடைய கேப்டனான விராட் கோலி இருக்காரு. விராட் கோலி வந்து 163 போட்டிகளை விளையாண்டுருக்காரு. 4948 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. இது வரைக்கும் IPL மூலியமா விராட் கோலி வந்து 110 கோடி ரூபாய் வந்து சம்பாதிச்சிருக்காரு. அப்போ வந்து விராட் கோலி அடித்த ஒரு ரன்னுக்கு அவருக்கு எவ்வளோ சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,20,000 ரூபாய். இந்த லிஸ்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா அடுத்தது வந்து ஹிட்மேன் Rohit Sharma வந்து இருக்காரு. Rohit Sharma பார்த்தீங்க அப்படின்னா 173 போட்டிகளில் விளையாண்டு 4493 ரன்கள் வந்து அடிச்சிருக்காரு. Rohit Sharma இது வரைக்கும் IPL மூலமாக பார்த்தீங்க அப்படின்னா 117 கோடி ரூபாய் வந்து சம்பாதிச்சிருக்காரு. அப்போ IPL போட்டியில் வந்து ரோஹித் அடிக்கிற ஒரு ரன்னுக்கு வந்து அவருக்கு எவ்வளவு சம்பளம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2,60,000 ரூபாய் வந்து சம்பளமாக வந்து ரோஹித்துக்கு வந்து போகுது. இது போன்ற இன்னும் பல ஸ்போர்ட்ஸ் செய்திகளை தெரிஞ்சுக்க ரெட் கலர் பாக்ஸை கிளிக் பண்ணி நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணி எங்களுடைய அப்டேட் செய்திகளை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கோங்க. நன்றி.